சரி, இன்னைக்கு வந்து குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் வந்து மொபைல் ஃபோனுக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ நீங்கள் டியூஷன் எடுக்கிறனால உங்ககிட்ட நிறைய குழந்தைங்கள்லாம் வருவாங்க. ஸோ அதுலேயும் ஒரு சில குழந்தைகள் வந்து இந்த மாதிரி அடிக்ட் ஆயிருக்கிறாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்படி இருந்திருந்தாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன?
இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா மெயின் பேரண்ட்ஸ் கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ குழந்தைங்களுக்கு எது மூலியமாகனா சில நேரத்தில் பேரண்ட்ஸும் பண்றதை பார்த்துட்டு பசங்க என்ன பண்றாங்க, நம்மளும் பார்க்கலாம். இப்போ பேரண்ட்ஸ் இப்போ சொன்னாலும் அவங்க இப்போ செய்யறதை வந்து பசங்க பாக்குறாங்க இல்லையா? அப்போ வந்து நீங்க மட்டும் செய்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி பசங்க கேட்கற அளவுக்கு போறாங்க. அப்போ எங்கன்னா தாயை போல பிள்ளை மூளை போல சேலைன்றது அங்க நமக்கு வந்து தெரியப்படுத்துறாங்க. அப்போ பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் வரணும். அவங்க வந்து பசங்க கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்கறது வீட்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அப்புறமேட்டு நம்ம வெளில ஸ்கூலுக்கு போற இடத்துல அவங்க சொல்லி தருவாங்க, டியூஷன் இடத்துலயும் அவங்க சொல்லி தருவாங்க. அப்புறமேட்டு இப்போ கேம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே போன்லயே தான் விளையாடுறாங்க. பசங்க வந்து என்கரேஜ் பண்ணி என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் போங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அனுப்புறது மூலியமா பசங்க வந்து ஹெல்த், அவங்களுக்கு வந்து ஹெல்த்தும் இதுவா இருக்கும். ஏன்னா பிசிக்கல் ஹெல்த் ரொம்ப முக்கியம் பசங்களுக்கு. வீட்லயே உட்காந்து போன்லயே பாக்குறதுனால என்ன ஆயிடுது, பிசிக்கல் ஹெல்த் வந்து ரொம்ப இதுவாயிடுறதுனால அதுவும் ஒரு ப்ராப்ளம் வருது போன்ல பாக்குறதுனால. அப்போ என்ன பண்ணணும்னா ஸ்போர்ட்ஸ் மூலியமாவும் பசங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணி அனுப்பலாம். இந்த மாதிரி சிலம்பம், அப்புறம் வந்து கிரிக்கெட் கூட சில பேர் பசங்க விளையாடுறது, இதெல்லாம் டிவியில போன்ல பார்த்துட்டே எப்படியோ போயிடுறாங்க பசங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் கொஞ்சம். அப்புறம் சில பேர் இப்ப அவங்க சொன்ன மாதிரியே டிராமாஸ் பண்றது, டிராமாஸ் மூலியமா பசங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கறது. அப்ப இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் ஒவ்வொரு ப்ரோக்ராம் வைக்கும் போதும் அப்போ பசங்க அதுல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கே தோணும், இந்த மாதிரி சொல்றாங்க, அப்ப நம்ம ஏதாவது செய்யக்கூடாது. அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஸ்டார்டிங் என்னன்னா வீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுறது, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா சமூகம் சொசைட்டி மூலியமா வரும். அது அப்படியே ஏன்னா இப்ப என்ன பசங்க வீட்டுல இருந்து போனை கொடுத்துட்டு அமைதியாயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அமைதியா இருந்தா புள்ள போதும்னு நினைச்சிட்டு என்ன பண்ணிடுறாங்க, போனை கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பசங்க வந்து வெளில போயிட்டு கொஞ்சம் விளையாண்டாதான் அவங்களுக்கு பிசிக்கல் ஹெல்த் இருக்கும். அதுல வந்து அதுக்காகவே பிரச்சனை சில வீட்டுல எல்லாம் வர்றது வந்து நான் பார்த்திருக்கேன். பசங்க எல்லாம் இருக்கட்டும், இல்ல கேர்ள்ஸா சில விஷயம் அனுப்புறதா இருக்கட்டும், அவங்க வந்து யோசிக்கிறாங்க வெளியில ஸ்போர்ட்ஸ் அனுப்புறதா இருந்தாலும் என்ன பண்றாங்க, போன்ல கொடுத்துட்டா ஐயோ அவ அமைதியா இருந்துடுறா, அது போதும் நம்மளுக்கு, வெளியில அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் அவங்களுக்கு வருதோ இல்லைன்னா அனுப்பவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி நம்ம தான் பிள்ளைங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். அப்பதான் பசங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறுவாங்க. நம்மளே வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு நம்மளும் போனை பார்த்துக்கிட்டே இருந்துட்டா பசங்க வந்து மாற மாட்டாங்க. நம்ம கிட்டதான் ஃபர்ஸ்ட் இருக்கு, நம்ம தான் ஸ்டெப் எடுக்கணும். அப்பதான் பசங்களுக்கு நம்ம சொல்றது வந்து புரியும்.